அமைதியின் நாயகன் அன்பன் இயேசு. அழகிருவாய் தரணி வந்த தூய வெண்ணிலாவே, உலகின் பாவங்கள் போக்க வந்த கண்மணி. அழகிருவாய் தரணி வந்த தூய வெண்ணிலாவே, உலகின் பாவங்கள் போக்க வந்த கண்மணி. சாதியும் சண்டையும் குறையவில்லை, சாக்கடை குணங்கள் மறையவில்லை. சாதியும் சண்டையும் குறையவில்லை, சாக்கடை குணங்கள் மறையவில்லை. ஈதிலிகளாகி ஏங்கி வாழ்கின்றனர் எங்கும், என்றுமே சின்னப்பாலா எம்மோடு தங்கும். ஈதிலிகளாகி ஏங்கி வாழ்கின்றனர் எங்கும், என்றுமே சின்னப்பாலா எம்மோடு தங்கும். மோதி வெடித்திடும் சண்டைகள் நீங்கிட மனித மாண்புகள் பாரின் ஏங்கிட. மோதி வெடித்திடும் சண்டைகள் நீங்கிட மனித மாண்புகள் பாரின் ஏங்கிட. பீதியில் வாழும் மக்கள் இதயங்களில் அமைதியின் நாயகன் அன்பன் இயேசுவே வர வேண்டும். பீதியில் வாழும் மக்கள் இதயங்களில் அமைதியின் நாயகன் அன்பன் இயேசுவே வர வேண்டும்.